Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். வைகாசி விசாகத் திருவிழாவின் தொடர் பிரார்த்தனையாக முருகவேளின் பன்னிரண்டு திருமுறைகளை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைய பதிவில் பதினொன்றாம் திருமுறையை பற்றி சிந்திப்போம். தமிழ் இலக்கியங்கள் அனைத்திலும் உள்ள முருகனை பற்றி பாடிய பாடல்கள் அனைத்தும் தொகுக்கப் பெற்றதே பதினொன்றாம் திருமுறையாகும். அவற்றில் நக்கீரப்பெருமான் இயற்றிய திருமுருகாற்றுப்படையை இன்று தரிசிப்போம். நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை தமிழ் தெய்வமாகிய முருகனை பாட்டுக்குத் தலைவனாக கொண்ட முன்னூற்றி பதினேழு அடிகளை கொண்டது. இது ஆறு பகுதிகளாக உள்ளது. ஒவ்வொன்றும் ஒரு படை வீட்டை பாராட்டுவதாக உள்ளது. கற்கிமுகி என்ற பெண் பூதம் சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்டது. சிவபூஜை சரியாக செய்யாதவர்களை குகைக்குள் அடைத்து வைத்தது. அவ்விதம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரை அடைத்து விட்டது. ஆயிரமாவது நபர் வந்தவுடன் அனைவரையும் விழுங்கிவிட வேண்டும் என்று நினைத்தது. நக்கீரப்பெருமான் சிவபூஜை செய்யும்போது தன்னுடைய மாயையால் நக்கீரருடைய கவனத்தை சிதறச் செய்து அவரையும் குகைக்குள் அடைத்து வைத்தது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரும் நக்கீரப்பெருமானிடம், தாங்கள் ஆயிரமாவது நபராக வந்ததால் நம் அனைவரையும் இந்த பூதம் விழுங்கப் போகிறது என்று வருந்தினர். நக்கீரப்பெருமான் அனைவரிடமும், நீங்கள் ஒருவரும் கவலைப்பட தேவையில்லை, எம்பெருமான் முருகப்பெருமானை நோக்கி வேண்டுவோம் என்று நக்கீரப்பெருமான் உலகம் உவப்ப என்று தொடங்கும் திருமுருகாற்றுப்படையை பாடுகிறார். கந்தப்பெருமான் தேனினும் இனிய திருமுருகாற்றுப் பாடலை கேட்டு தனது திருக்கரவேலினால் மலை குகையையும் கற்கிமுகி பூதத்தையும் அழித்து அனைவரையும் காப்பாற்றுகிறார். நக்கீரப்பெருமான் இயற்றிய திருமுருகாற்றுப்படையின் முதல் பாடல். உலகம் உவப்ப வளன் திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவர இமைக்கும் சேன்விளங்கு அவிரொளி உருநத்தாங்கிய மதனுடை நோன்றால் செருநத் தேய்ந்த செல்லுறத் தடக்கை மறுவில் கற்பின் வானுதற்கணவன்.
நக்கீரப்பெருமான் காலை கதிரவன் கடலிலிருந்து எழும் அழகு போல முருகப்பெருமான் இமைக்கின்றான். மனது எழுச்சியுறும்படி நம் அனைவருக்கும் காட்சி தருகின்றான். அவனுடைய அருட்பார்வை நம் அனைவரும் மீதும் விழுகின்றது. அவனுடைய அருள் ஒளி நம் மீது பாய்கிறது. துன்பப்படுபவரை காப்பதே முருகப்பெருமானின் கொள்கையாகும். மலை போன்று அவனது கைகள் நமக்கு உதவுகிறது. கற்பு நெறியாளாகிய தெய்வானையின் கணவன் என்று திருமுருகாற்றுப்படை பாடலில் முருகப்பெருமானை அழகுற பாடுகிறார். திருமுருகாற்றுப்படை பாட்டின் இறுதியில் பத்து பாடல்கள் உள்ளது. அதில் உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே என்று ஒருவரையும் நம்பவில்லை, பின் செல்லவில்லை, பன்னிருகை அழகை கொண்டவனே, கொடுமையை தீர்க்கும் வேலை உடையவனே, திருச்செந்தூர் வாழ்வே நீயே துணை என்று பாடுகிறார். முருகப்பெருமானின் அருளினை பெற நாமும் அவரை வணங்கி நம் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.